Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை கிலோ மீன், அதாவது இந்த பாறை சொல்லுவாங்கள்ல, இது தேங்காய் பாறைன்னு சொல்லுவாங்களா, அந்த மீன் தாங்க. அந்த மீன் ரெண்டு கவலை மீன் இருந்துச்சு, ஒரே ஒரு சங்கரா மீன் இருந்துச்சு. இந்த மீன் வந்துட்டு இது ஒரு அரை கிலோ மீன் இது வாங்கிட்டு வந்தேன். இப்போ இந்த மீனை வந்துட்டு நான் ஒரு நாலஞ்சு துண்டு போட்டு வறுத்துட்டு ஒரு நாலஞ்சு துண்டை போட்டு மாங்காய் போட்டு குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வறுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம் மீன். வறுக்கிற மீன் தான் விரும்பி சாப்பிட்றாங்க வீட்டில் பசங்க. இல்லை குழம்பு மீன் கூட அந்த அளவுக்கு எடுக்க மாட்டாங்க. என் பொண்ணு வந்துட்டு குழம்பு மீன் ஒன்று கூட எடுத்து சாப்பிடாது. குழம்புக்கும் மீன் தேவைப்படுதுல்ல. இந்த பாருங்கள், இதை வந்து குழம்புல போட்டுடலாம். தலை, நம்ம இது கவலை மீன், இந்த மண்டையெல்லாம் இருக்குல்ல, மண்டை வால் இதெல்லாம் குழம்புல போட்டுடலாம். குழம்புல மீன் வந்துட்டு எந்த அளவுக்கு குழம்புல மீன் போடுறோமோ அந்த அளவுக்கு தான் குழம்பு இருந்தாக்கா நல்லாயிருக்கும். நிறையா கொஞ்சோண்டு மீனை போட்டு நிறையா வந்துட்டு குழம்பு வச்சோம்னாக்கா புளி குழம்பு மாதிரி போயிடும். இப்போ இதை வந்துட்டு குழம்புல போட்டுக்கலாம். இந்த மீனை போட்டு வறுக்கிறதுக்கு இப்போ வந்து இதுக்கு மசாலா தேவையான மசாலாலாம் போட்டுடலாம். கையை கழுவிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு உப்பு போட்டுடலாம். இது நான் ஏற்கனவே கழுவும் போது கல் உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். பாருங்க, எலுமிச்சம்பழம் ஒரு பாதி மூடி இது புழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழத்தை புளியும் போது அந்த விதை வந்துட்டு அதில் உழுவாத அளவுக்கு பார்த்துங்க. ஏன்னா அது கசப்பு கொடுக்கும். அது சாப்பிடும்போது டக்குன்னு கசக்கும். அது மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். தனி மிளகாத்தூள்னால் இதில் வந்து மஞ்சள் மஞ்சள் சோம்பெல்லாம் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் இப்போ வறுக்கிறதுக்கு போடுறேன். போதும், இது அவ்வளோதான். வந்து நம்ம அதை கிளறி வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். போதும். இதிலெல்லாம் அப்படி உள்ளெல்லாம் அப்படியே மசாலா படுற மாதிரி அப்படியே தடவி வச்சுக்கோங்க. இது அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறமா வறுத்தோம்னா நல்லா வந்துட்டு உங்களுக்கு அந்த உப்பு காரம்லாம் அதில் நல்லா பிடிச்சிரும்.
அவ்வளோதான். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இது ஊறிக்கிட்டு அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். அதுக்கப்புறம் நம்ம சாதம் வடிச்சிட்டு குழம்பெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வந்து நம்ம இதை வறுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இது குழம்புக்குள்ள மீன். இப்போ இந்த மீனையும் வந்துட்டு இந்த பாருங்க, மிளகாத்தூள் லைட்டாக போட்டுங்க. கொஞ்சமாக, சும்மா கொஞ்சமாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு. இதை அப்படியே கிளறி இப்படி வச்சுருவோம். குழம்புல வந்துட்டு அப்படியே போடுறத விட இதை மாதிரி நம்ம வந்துட்டு கலந்து வச்சோம்னா அதில் கொஞ்சம் உப்பு காரம்லாம் கொஞ்சம் பிடிக்கும். இதில் இதை அப்படியே கிளறி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பார்க்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இதை அப்படியே குழம்புல போட்டுடலாம். பச்சையாக போடுறத விட இதை மாதிரி கலந்து வச்சிட்டிங்கன்னா அந்த உப்பு காரம் கொஞ்சம் இதில் வந்து சேரும். அவ்வளோதான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது குழம்பு மீன் பாருங்கள். குழம்புக்கு புளி இது போதும். இது நல்லா புளிப்பாக இருக்கும். இது ஐம்பது புளி போல் இருக்குது. இது போதும். நல்ல புளிங்க. புளிப்பு பயங்கரங்க இந்த புளி. எங்கள் ஊர்லேருந்து எங்கள் அம்மா வாங்கி கொடுத்து அனுப்புனாங்க நாகப்பட்டினத்தில். இது அப்படியே ஊறட்டும். தக்காளி சின்னதாக இருக்குது, ஒரு மூணு தக்காளி எடுத்துங்க. பச்சை மிளகா இந்த பாருங்கள், ஒரு இது காரமும் கிடையாது இந்த பச்சை மிளகா. ஒரு நாலு பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எடுத்து இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், சின்ன வெங்காயம். இப்போ குழம்புக்கு அரிஞ்சிக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு ஏழு எட்டு பல்லு சின்ன சின்ன வெங்காயம் உரிச்சிருக்கேன். இதை மிக்சியில் போட்டுடலாம். மிக்சியில் தக்காளியும் நம்ம வந்துட்டு அப்படியே வந்து குழம்புல போடுறத விட இப்படி அரைச்சி போட்டோம்னாக்கா குழம்பும் நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. தக்காளி வந்துட்டு மீன் குழம்புக்குலாம் நல்லா பழமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதையும் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில். இது ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, அரைச்சிட்டேன், இருக்கட்டும். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் வந்துட்டு நான் ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் அரிஞ்சு வச்சுட்டேன் குழம்பு தாளிக்கிறதுக்கு. பச்சை மிளகாய் மாதிரி நீ உடச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ தாளிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ தக்காளியும் அரைச்சி வச்சாச்சு. தக்காளியில் ரெண்டு மூணு வெங்காயம், ஒரு ஏழு எட்டு வெங்காயம் போட்டு அதையும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ குழம்பு கூட்டி ரெடி பண்ணிடலாம். குழம்பு கூட்டிக்கலாம்.
புளி கரைச்சிட்டேன். மிளகாத்தூள் போட்டுடலாம். குழம்பு மிளகாத்தூள் தாங்க இது, வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிறது. குழம்புக்கு போடுறதுக்கு அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மிளகாத்தூள் போதும். பச்சை மிளகாவும் போடுறோம்ல, உப்பு, அவ்வளோதான். குழம்பு ரெடி பண்ணியாச்சு. நம்ம வந்துட்டு தாளிக்க வேண்டியதான். பாருங்கள், இதுக்கோண்டு மஞ்சத்தூள். எப்போதுமே வந்துட்டு இந்த கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு இதுக்கெல்லாம் வந்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டோம்னா அந்த ரொம்ப கவுச்சி ஸ்மெல் இல்லாத அளவுக்கு இருக்கும். அதுக்கு தான் இப்போ நம்ம வந்து தாளிக்க வேண்டியதான். எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. பாருங்க மாங்காய். இந்த மாங்காவை பார்த்த உடனே தான் நான் மீனே வாங்கினேன். இந்த மாங்காய் சீசன் வந்துச்சுன்னு வைங்களேன், இனிமேல் புளி குழம்பு, பொரிச்ச குழம்பு, சாம்பார், மீன் குழம்பு எல்லாத்துலேயும் மாங்காய் தான். மாங்காய்னா வந்துட்டு அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் மாங்காய் வந்துட்டு மாங்காய் சீசன் இருக்கிற வரைக்கும் மாங்காவை சாப்பிட்ருவோம். முருங்கைக்காவும் அது மாதிரி தான். இப்போ மாங்காவை இதை கட் பண்ணிக்கலாம். மாங்காய் அரிஞ்சாச்சு, சூப்பராக. அவ்வளோதான். இதை எடுத்து வைக்க போகிறேன். இதை வேறு ஏதாவது குழம்புல போடலாம்ல. இது ஒன்று இது ஒன்று திங்கிறதுக்கு. இப்போ மாங்காய் பார்த்துட்டு திங்காமல் இருக்க முடியுமா? உப்பை தொட்டு சாப்பிட்ணும். அது செம புளிப்புங்க அப்பா. மாங்காய் இப்போ தானே சீசன் ஆரம்பிச்சிருக்கு, செம புளிப்பு. குழம்பு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும் குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி கார குழம்பெல்லாம் போதும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு பாருங்க. வெந்தயம் கொஞ்சம் செவக்கட்டும். வெந்தயம் ரொம்ப வந்துட்டு செவந்துச்சுன்னா அப்படியே கருத்து போயிடுச்சுன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வெங்காயம் போட்டுடலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுடலாம். பாருங்க, இந்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதே இந்த குழம்புல கலந்துடலாம். இதில் கலந்துடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ குழம்பு ஊற்றிடலாம். குழம்பு ஊற்றிடுறேன்.
மிக்சி அவ்வளோதான். அது கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது, கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மீன் போடலாம். கொதிக்கட்டும். ஒரு பக்கம் குழம்பு கொதிக்குது, இன்னொரு பக்கம் மீன் வறுத்தரலாம். மீனை கலரி வச்சுருக்கோம்ல, இது போட்டுடலாம். வேலை கடை கடை முடிஞ்சிடும்ல. இப்போ பாருங்கள், குழம்பு வந்துட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மீன் போட்டுடலாம். இந்த மாங்காய் வந்து சீக்கிரம் வேகிறதா லேட்டாக வேகிறதா தெரில. நான் மாங்காய் எப்படியோ போட்டுடுறேன். மீன் வேகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். மாங்காய் அதுக்காட்டி வந்துடும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வறுவல் போட்டோம்ல, அதை திருப்பி விட்டுறலாம். சொல சொலப்பு அடங்கிட்டுனாலே திருப்பிட வேண்டியதான். தோசைக்கல்லில் தான் போடுவேன். இந்த மீனை பொரிச்சு எடுத்துடலான்னு எடுத்தேன். மீன் வந்துருச்சு, எடுத்துடலாம்.
இந்த குழம்பு எப்படி இருக்குது பார்ப்போம். பாருங்க, குழம்பு நல்லா வந்துட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. மாங்காய் மாங்காய் பாருங்க, மாங்காய் வந்துருச்சு. தொட்டு பார்த்தாலே வந்துருங்க, அமுங்குது பாருங்க. மாங்காய் வந்துருச்சு, மீன் வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த குழம்பு இல்லைங்க, நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து குழம்பு வந்துட்டு நம்ம கரண்டி வச்சு கி கிண்டக்கூடாது. எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இப்படி எடுத்து குழம்பு எடுத்துருந்தாங்க, இப்படி தான் கலக்கி விடுவாங்க. குழம்பு கரண்டியை வச்சு கிண்டினோம்னா மீனெல்லாம் உடஞ்சிருமா. அதனால் இப்படி எடுத்து இப்படி தான் கலக்குவாங்க எங்கள் அம்மா. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு குழம்பு. மாங்காய் வெந்துருச்சுனாலே குழம்பு மீன் வந்து வெந்துடும். ரெண்டே நிமிஷம் தான், அப்படி போட்ட உடனே மீன் வந்துடும். மாங்காவும் சீக்கிரம் வேகிற மாங்காய் தான் வெந்துருச்சு. இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான ஒரு மீன் குழம்பு. மாங்காய் போட்டு மீன் குழம்பு, மீன் வறுவல் ரெண்டுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. சுட சுட இப்போ சாப்பிட வேண்டியதான். இது சிம்பிளாக நான் வச்சுருக்கேன். வேறு பூண்டெல்லாம் எங்கள் ஊர் பக்கம் போடவே மாட்டோம். நாங்கள் இப்படி தான் குழம்பு வைப்போம். வேணா நாட்டு மீன் குழம்பு இது மாதிரி ஏதாவது குழம்புனா கொஞ்சமாக தேங்காவையும் தேங்காய் நசுங்க கொஞ்சமாக லைட்டாக வந்துட்டு அப்படியே அரைச்சி அதில் போடுவாங்க. நான் தேங்காய் போடல, இது மாதிரி தான் வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி வச்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.